Hi all, welcome back. Today நம்ம கறி குழம்பு டேஸ்ட்டில் மஷ்ரூம் கிரேவி நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, ரைஸ் எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு இப்போ கடாய் ஹீட் பண்ணிவிட்டு ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். இப்போ சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இது கூட பழுத்த நல்ல பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணி அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது வெங்காயம் தக்காளியெல்லாம் வந்துட்டு நல்லா வதங்கி வரணும். அந்த அளவுக்கு இது எல்லாத்தையும் வந்து நல்லா வதக்கி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இதுக்கு குக்கரை ஹீட் பண்ணி ஆயில் விட்டுக்கலாம். 2 பட்டை, 2 லவங்கம், ஒரு ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக சோம்பு சேர்த்து பொரிஞ்சதும் பொரியாக கட் பண்ணியிருக்க ஒரு பெரிய வெங்காயம் அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ பெரிய வெங்காயம் வந்து நம்ம நல்லா வதக்கணும். எந்த அளவுக்கு பெரிய வெங்காயம் நல்லா வதங்கி வருதோ அந்த அளவுக்கு கிரேவி நம்மளுக்கு டேஸ்ட் கொடுக்கும். ஸோ நல்லா வந்து பெரிய வெங்காயத்தை வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து இது நல்லா வதக்கிக்கலாம். இப்போது இது கூட 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு இடித்து நான் சேர்த்துருக்கேன். இடித்து சேர்க்குறப்ப டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இடித்து சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் வந்து பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். இப்போது இது நல்லா வதங்கினோன்னே இது கூட ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து அதையும் வந்துட்டு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் காரத்துக்கு வந்து இதுக்கு நம்ம மிளகாப்பொடி வந்து சேர்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம அரைச்சி வச்ச விழுதை இதோட ஆட் பண்ணி அந்த எண்ணெயிலேயே வந்துட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து பெரட்டி கொடுத்துக்கலாம். இதை நல்லா 2 பெரட்டு பெரட்டிட்டு இப்போது காரத்துக்காக நம்ம மிளகா பொடி வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நான் வீட்டில் அரைச்ச சிக்கன் மசாலா, ஹோம்மேட் சிக்கன் மசாலா தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட வீட்டில் அரைச்ச சிக்கன் மசாலா இல்லை அப்படின்னா நீங்கள் 1 ஸ்பூன் வரமிளகாய் தூளும் 1.5 ஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள், ஒரு 1/4 ஸ்பூன் கரம் மசாலா வந்து இது கூட சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் அரைச்ச சிக்கன் மசாலா தான் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு காரம் பார்த்து சேர்த்துக்குங்க. இப்போது இதையும் நல்லா எண்ணெயிலே 2 பெரட்டு பெரட்டிக்கலாம்.
இப்போது இதெல்லாம் ஓரளவுக்கு சுருண்டு வந்ததுக்கப்புறம் நம்ம பொடியாக க்ளீன் பண்ணி கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க காளானை வந்து இப்போ நம்ம இது கூட ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ இதுக்கு தண்ணி எதுவும் நம்ம சேர்த்த வேண்டாம். ஏன்னா காளான்லேயே வந்து நம்மளுக்கு தண்ணி விடும். அதனால் இதுலேயே நல்லா வந்து வதக்கி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு மீடியம் மோடு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் போல் குக் ஆகட்டும் விட்டுறலாம். இப்போ காளானில் வந்து தண்ணி விட்டு வரும், அதனால் அடி பிடிக்காது, பயப்பட வேண்டாம். இப்போ வந்து இதுக்கு தேவையான உப்பு வந்து நம்ம சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் சிம்மில் வந்து வேக வச்சுக்கலாம். இப்போது காளானில் வந்து நல்லா தண்ணி விட்டு ஓரளவுக்கு நம்ம போட்ட மசாலாலாம் பச்சை ஸ்மெல் போய் நல்லா சுருண்டு வந்து ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கும். இப்போ பாருங்கள், காளானில் தண்ணி விட்டு இந்த அளவுக்கு நம்மளுக்கு இப்போது வந்திருக்கு. இதிலிருந்து நம்மளுக்கு கிரேவி எந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ உங்களுக்கு எந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு உப்பு காரம் எல்லாமே வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம டேஸ்ட் பார்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இட்லிக்கு தான் ரெடி பண்ணுறேன். அதனால் ஓரளவுக்கு ரொம்ப தண்ணியாட்டம் இல்லாமல் ஓரளவுக்கு கிரேவி பதத்தில் வச்சுருக்கேன். லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை வந்து நறுக்கி சேர்த்து குக்கர் மூடி போட்டு ரெண்டே ரெண்டு விசில் மீடியம் ஃப்ளேம் வச்சு 2 விசில் மட்டும் விட்டுக்கலாம். சூப்பராக மஷ்ரூம் கிரேவி நம்மளுக்கு கறிக்குழம்பு ஸ்டைலில் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.